முந்திச் செல்லக்கூடாத இடங்களும் சூழ்நிலைகளும். மத்திய மோட்டார் வாகன சட்டம் 1988.
เฮ้ย
குறுகலான சாலை அல்லது குறைவான அகலமுடைய வாகனம் செல்லும் பாதை, போக்குவரத்தை மாற்றி அனுப்பப்படும் இடங்களில் ஒரு வாகனம் முந்திச் செல்லக்கூடாது. குறுகலான பாதை என்று குறிக்கும் எச்சரிக்கை சின்னங்கள் உள்ள பகுதிகளில் முந்திச் செல்லக்கூடாது. ஏன் இந்த விபரீத முயற்சி? சாலை வளைவுகளில் வாகன அளவுகள் மாறும், முந்திச் செல்லக்கூடாது. இவ்வகை குறுகலான சாலைகளிலும் முந்திச் செல்லக்கூடாது. சிக்கலான சாலைகளில் முந்திச் செல்வதற்கு முயற்சி செய்யும் வகையில் இடையூறாக நிறுத்தி வைக்கக்கூடாது. பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டுள்ள சாலை குறுக்கு தடுப்புகள் உள்ள பகுதிகளில் முந்திச் செல்ல முயற்சிக்கவே கூடாது. மோதல்களையும் உரசல்களையும் விபத்துகளையும் தவிர்க்க குறுக்காக வைக்கப்பட்டுள்ள சாலை தடுப்பு பகுதிகளில் குறுகலான சாலை, குறுகிய பாலம், சாலையில் நடக்கும் வேலைகளுக்காக குறிப்பிட்ட சாலை மற்றும் ஒரு வழிப்பாதையில் திருப்பிவிடப்பட்ட சாலை ஆகியவற்றில் முந்திச் செல்லக்கூடாது. சாலை பாதுகாப்பு என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது வாழும் முறை.